வணக்கம் நண்பர்களே. 2025 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க. மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளும் கூட உங்களுக்கு ஒரு சாதக பாதகமான நிலைகளில் செயல்பட்டு வருது. அதனால துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே அலைச்சலோடு ஆதாயம் தரக்கூடிய வகையில் தான் செயல்பட்டு வரும். துலாம் ராசிக்காரங்க இந்த மாதம் ஆழ்ந்த சிந்தனைகள்ல மூழ்கி இருப்பாங்க. தனிமை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கும். மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க. சிரமம் இருந்தாலும் கூட சில விஷயங்கள் காரியங்கள்ல விடாப்பிடியாக இருந்து முழு முயற்சியோடு செயல்பட்டு வருவீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் காரியத்திலும் எடுத்தோம் கவுத்தோன்னு இறங்க முடியாது. எல்லாத்திலுமே நிறுத்தி நிதானமாக தான் செயல்பட முடியும். ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி ஏன் எதற்கு எப்படின்னு 1008 கேள்விகள் தலைக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லா விஷயங்களுக்கும் முழுமையான விலைகள் கிடைக்குமா அப்படின்னு புரியாத ஒரு குழப்பத்திலே சில விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம். இருந்தாலும் காரியத்தில் இறங்கி செயல்பட தயாராகவும் இருப்பீங்க. அதாவது மனதளவில் ஒரு விதமான குழப்பங்கள் பதற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் காரியங்கள்ல முயற்சியோடு செயல்பட்டு வருவீங்க. பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். பட் அதே நேரம் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கவனக்குறைவாக நீங்கள் சொல்லக்கூடிய சின்ன சின்ன சொற்கள் மற்றவங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான தன்மைகளை கொடுத்து வரும். புதிய விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகள் உண்டு. முன்னாடியே சொன்ன மாதிரி கடினமான விஷயங்கள் செய்ய முற்படுவீங்க. ஆரம்பத்துல சின்ன சின்ன தயக்கங்கள் இருந்தாலும் முயற்சிகள் நல்ல முறையில் பலன் கொடுத்துட்டு வரும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகள் இருக்கு. பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதளவுல ஒரு விதமான இறுக்கமான தேவையில்லாத சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய வகையில சில விஷயங்கள் காரியங்கள் நடைபெற்று முடிஞ்ச அளவுக்கு இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள்ல துலாம் ராசிக்காரங்க சிந்தித்து செயல்பட்டு வர்றதே நல்லது. இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத சங்கடங்கள் அடிக்கடி வந்து போகலாம். முடிஞ்ச அளவுக்கு உடன் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் விரோதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தினோட அமைப்பின்படி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்ற இறக்கங்களாகத்தான் இருக்கும். பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில ஒருவித இறுக்கமான சூழ்நிலைகள் கொடுத்து வந்திருக்கும். ஆனா சமீப காலங்கள்ல இருந்து இந்த பொருளாதார நிலைகளை எப்படியோ அப்படி இப்படின்னு சமாளிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து வந்திருப்பாங்க. சிலருக்கு பொருளாதார நிலைகளை சின்ன சின்ன முன்னேற்றங்கள் கூட கிடைச்சிருக்கலாம். பை நிரம்புற அளவுக்கு கிடைக்கலனாலும் கூட கை நிரம்புற அளவுக்காவது கிடைச்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு வரும். ஸோ இந்த மாத அமைப்பும் அப்படிதான். பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்களோடு தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில பண வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பட் அதே நேரம் வரவுகளுக்கு ஏற்ற செலவுகளும் அதிகமாக இருந்து கொண்டுதான். குறிப்பா இந்த மாதத்தினுடைய அமைப்பு செலவுகளை கொஞ்சம் அதிகம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களை கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதே நல்லது. நான் சூழ்நிலை சந்தர்ப்பங்களான இந்த பொருளாதார நிலைகளை இப்போதைக்கு துலாம் ராசிக்காரங்கள் பெரிய அளவுல கை கொடுக்கறதுல ஏதோ அப்படியும் இப்படியுமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை கொடுப்பதாலும் சரி வாங்குவதாலும் சரி கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. பொது விஷயங்கள் காரியங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். அது சார்ந்த விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வெளி விஷயங்கள் காரியங்கள்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகலாம். சிலருக்கு வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். வெளி விஷயங்கள் காரியங்கள்ல பல திறமைகளும் வெளிக்காட்டக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலும் வேலைக்கேற்ற அலைச்சலும் உடன் இருந்துகிட்டு தான் இருக்கும். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிறத கவனத்துல வச்சுக்கோங்க. இதனால வெளி விஷயங்கள் காரியங்களை நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பொதுவாக இந்த மாதம் அமைப்பின்படி இந்த ஆன்மீக சாதனாக்கள் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான மாதமாக இருக்கு. ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும். ஆன்மீக ரீதியான புதிய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஆன்மீக தேடல்கள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு சுமூகமான மாதமாகவே அமையும். பொதுவாக இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. சிலருக்கு குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் என்பது ஏற்படலாம். இந்த பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை கொடுத்து வருது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில புத்தி சாதுரியத்தோடும் சாமர்த்தியத்தோடும் செயல்பட்டு வருவீங்க. வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதாவது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாத அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்து ஒன்று பெறக்கூடிய அமைப்புகளை தான் இருக்கு. அதனால கையை விட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் வெளியில போகத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி காரிய ரீதியான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். சில தான தர்ம காரியங்கள் போன்ற விஷயங்களும் ஈடுபட்டு வருவீங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய விஷயங்கள் காரியங்களும் ஈடுபட்டு வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். குடும்பத்துக்குள்ள சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறவுகளுக்கு சில முக்கியமான விஷயங்கள் செய்து கொடுக்கும் முயற்சி செய்வீங்க. ஆனா அதே நேரம் குடும்பத்துக்குள்ள நெருப்பில்லாமல் புகையுமாங்கிற மாதிரியான சில விஷயங்கள் காரியங்களும் போய்கிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் அனுசரணையாக செயல்பட்டு வர்றது நல்லது. ஏதோ ஒரு வகையில குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போகலாம். முடிஞ்ச அளவுக்கு அதை மேலும் மேலும் வளர்க்காமல் அமைதி காத்திருப்பது நல்லது. மற்றபடி குடும்ப விஷயங்கள் காரியங்கள்ல நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் ஒரு அளவான அமைப்புகள் இருக்கு. தாய் வகையில சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து போகலாம். பட் அதே நேரம் தந்தை வகையில சில சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகள் காட்டி வரும் செய்வீங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இளைய உடன்பிறப்புகள் வகையில சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் அதே நேரம் மூத்த உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத சங்கடங்கள் அலட்சியங்கள் அதிகம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வகையில சங்கடம் இல்லாம பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுகள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளும் தேவைகளும் பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும்.
அதே போல கணவன் மனைவி உறவுகளுக்குள் அந்யோன்யத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கவே செய்யும். அதே நேரம் துணை அவ்வப்போது சில விஷயங்களை ரொம்பவுமே அடமெண்டலா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நேர காலகட்டங்கள்ல கொஞ்சம் அனுசரிச்சு போய் தான் ஆகணும். ஸோ கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்கு. திருமண அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கு. ஏற்கனவே வரன்கள் பார்த்துட்டு போயிருந்தாங்க அப்படின்னா அவங்க வகையில சில நல்ல தகவல்கள் அப்படிங்கிறது வந்து போகலாம். அதே போல புத்திரபாக்கிய அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. பெரும்பாலும் காதலர்களுக்குள்ள கொஞ்சம் மன தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கத்தான் விஷயம். அதனால இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்து செயல்படுறது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் ஒரு அளவான நிலைகள்ல தான் இருக்கு. இருந்தாலும் பெரிய அளவுல பாதகம் இல்லாத நிலைகளை செயல்படுறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அனுசரிச்சு போய்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்களை பார்க்க முடியும். மாணவர்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து செயல்பட்டு வர்றதும் நல்லது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கலவையான நிலைகள்ல தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்தை அந்த மாதிரி கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், இடுப்பு பகுதிகள் மற்றும் கால் பகுதிகள் வரக்கூடிய சங்கடம் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி உடல்நல வகையில கொஞ்சம் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் ஒரு சிலருக்கு நல்லபடியாகவே அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாத அமைப்புகள் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களை நன்மைகளையும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே பாதியில நிறுத்தி வைத்த காரியங்களை கூட இந்த மாதம் சிறப்பாக முடித்து காட்ட முடியும். ஸோ ஓரளவே துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்கு. சூழ்நிலை சந்தர்ப்பம் பார்த்து கொஞ்சம் மனசு செயல்பட்டு வர்றது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.